ஆனால் விஜய் அவர்கள் போராட்டத்தை, தவெக தலைவர் விஜய் அவர்கள் போராட்டத்தை களத்தில் வந்து பண்ணியிருக்கிறாரு. சாரி வேண்டாம் நீதி வேண்டும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. கஸ்டோடியல் டெத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை வர வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்காரு.
கஸ்டோடியல் டெத்து குடும்பங்களை வரவழைச்சி பார்க்கறது, அவர்களுக்கு கூட நிற்பேன்னு சொல்கிறது, அவர்களை மேடை ஏற்றியது, இதெல்லாம் வந்து பாராட்டத்தக்க விஷயம். அவர்கள் நடத்தின அந்த வந்தது, செஞ்சது, ஆர்ப்பாட்டம் பண்ணதெல்லாம் மிகுந்த வரவேற்புரியது.
இது சாரி மாடல், சாரிமா மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி இல்லைங்கிற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறார்.
எவ்வளோ பெரிய முரண் இருக்குது தெரியுதா இவங்க பேச்சில். சாரிமா மாடல் ஆட்சி, ஆனால் நீங்களே சொல்கிறீங்க சாரி கேளுங்க. எனக்கு ரெண்டு சந்தேகம் இருக்குது. ஒன்று, இவர்கள் ஏதோ ஒரு வகையில் திமுகவுடன் ஒத்து போகிறார்களோ. பல இது பாருங்கள், இவருடைய தீர்மானம், இவருடைய கொள்கை, இவருடைய எல்லாமே திமுகவுடைய ரிப்ளிகாவாக தான் இருக்குது.
அதே மாதிரி சிபிஐக்கு பின்னாடி கொடுத்துட்டீங்க இந்த வழக்கை, கொடுத்துட்டு பிஜேபி ஆர்எஸ்எஸ் பின்னாடி நீங்கள் ஒளிஞ்சிட்டீங்க.
இவர்கள் வந்து நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்ல, மெச்சூரிட்டி இல்லை, மெச்சூரிட்டி இல்லை. இவர்களுக்கு எஸ்ஐடினா என்னன்னு தெரியல, சிபிஐனா என்னன்னு தெரியல.
வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு Muthalief அவர்கள். அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
ஆனால் விஜய் அவர்கள் போராட்டத்தை, தவெக தலைவர் விஜய் அவர்கள் போராட்டத்தை களத்தில் வந்து பண்ணியிருக்கிறாரு. அவர் மேலே இருந்த குற்றச்சாட்டு, ஒரு குற்றச்சாட்டை இன்னைக்கு களத்தில் இறங்கிட்டாரு. சாரி வேண்டாம் நீதி வேண்டும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. கஸ்டோடியல் டெத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை வர வச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
கஸ்டோடியல் டெத்து குடும்பங்களை வரவழைச்சி பார்க்கறது, அவர்களுக்கு கூட நிற்பேன்னு சொல்கிறது, அவர்களை மேடை ஏற்றியது, இதெல்லாம் வந்து பாராட்டத்தக்க விஷயம். அந்த அஜித்குமார் இறந்தோடனே முதல்ல அந்த ஃபேமிலியை போய் நேரில் போய் பார்த்தாரு அவர். அது பார்த்து நிதி உதவி பண்ணார். அது பெரிய விஷயம். எந்த தலைவர்களும் பண்ணல. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு தலைவர்களும் பண்ணாங்க. இது அதிமுக தலைவர் மேலேயே என்ன ஒரு குற்றச்சாட்டு வந்ததுன்னா, நீங்கள் ஏன் நேராக போகல அப்படின்னு. இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஸ்கோர் பண்ண முடியும். அதை நான் கொச்சைப்படுத்தி சொல்கிறேன். ஆனால் அந்த மக்களுக்கும் ஒரு உதவியாக இருக்கும், அரசியலாகவும் அதை பார்க்கலாம். அதெல்லாம் இவங்க மிஸ் பண்ணாங்க. விஜய் அதை கரெக்டாக பண்ணார். இதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி மக்கள் பிரச்சனைக்கு நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னு, ரைட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு அந்த போராட்டம் ஆரம்பித்தாங்க. நீங்கள் அவர்கள் நடத்தின அந்த வந்தது, செஞ்சது, ஆர்ப்பாட்டம் பண்ணதெல்லாம் மிகுந்த வரவேற்புரியது. ஆனால் இவர்கள் மேலே ஒரு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, இவர்கள் இன்னும் அந்த அரசியல் கட்சியாக மாறலை, இன்னும் அந்த மன்ற செயல்பாடுகளில் இருக்காங்க, இவர்கள் பயிற்சியில் இன்னும் பயிற்சி அடையவில்லை, முதிர்ச்சியின்மை ஒவ்வொரு இதுலேயும் வெளிப்படுது. பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த்ன்றவர் வந்து அதுக்குரிய ஒரு நபராக ஒர்க் பண்ணல, அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு ஜான் ஆரோக்கியசாமிக்கும் ஒன்றும் தெரியல அப்படின்றதெல்லாம் அந்த கூட்டத்தில் வெளிப்பட்டுச்சு. ஏன் சொல்கிறேன்னா, இவர்கள் அடிக்கடி சொல்கிறது ஏன் வரமாட்டேங்கிறார் விஜய் மக்கள் விஷயம்னா, அவர் வந்தாருன்னா மக்கள் திரளுவாங்க. ஆதவ் அர்ஜுனா கூட சொன்னார், இப்போ இது ரசிகர்கள் மட்டும் இல்லை, பொதுமக்களே லட்சக்கணக்கில் திரளுறாங்க. அது வந்து ஒரு ரொம்ப ஒரு சிக்கலான விஷயம், பாதுகாப்பு இல்லை அப்படின்னு. சேலம் பார்த்திபன் அவங்க மாவட்ட செயலாளர் அவர் என்ன சொன்னார், விஜயை கூட நாங்கள் பாதுகாத்துக்குவோம், பொதுமக்களை யார் பாதுகாக்கிறது, இந்த மாதிரி கேள்விலாம் வச்சாங்க. அதனால தான் அவர் வெளியில் வர்றதில்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அடிக்கடி சமூக வலைதளங்களே இதான் சொல்லுவாங்க, அவர் வந்தால் கூட்டம் தாங்குமா அப்படி இப்படின்னு. ஏங்க இதெல்லாம் பார்த்தா நடக்காதுங்க. எம்ஜிஆர் கூட அப்படி இவரை விட பெரிய மாசு இருந்தது, ஆனாலும் அவர் வந்து கலந்துக்கிட்டாருன்னா நம்முடைய வாதங்களெல்லாம் இருந்தது. அதனால் நீங்கள் வந்து மக்கள் போராட்டத்தை எப்போ கையில் எடுக்கணும்னா அப்போ தான் நீங்கள் மக்களோட நெருக்கமாவீங்க. எங்களுக்கு அது தேவையில்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப தன்னவட்டாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் யார் சொன்னாங்கன்னு தெரில, இந்த ஆர்ப்பாட்டம் அறிவித்தாங்க. ஆர்ப்பாட்டம் அப்படின்னு நீங்கள் அறிவிக்கிறீங்க, முதல் தடவையாக விஜய் மேடை ஏறுகிறார், தான் நாடே எதிர்பார்க்கிறது, வட இந்திய ஊடகங்கள் எதிர்பார்க்குது, இவர் என்ன பேச போகிறாரு, மற்ற தலைவர்கள் என்ன பேச போகிறாங்க, இது எந்த அளவுக்கு ஒரு வீச்சை உண்டாக்க போகிறது, தமிழக அரசுக்கு இதன் மூலியமாக என்ன நெருக்கடி உருவாக போகிறது, சென்னை ஸ்தம்பிக்க போகிறது. அவர்கள் தான் போட்டிருந்தாங்க, சென்னை ஸ்தம்பிக்க போது ஒரு சம்பவம் இருக்குது பயங்கரம் அப்படி இப்படின்னு. நம்ம பத்திரிகையாளர் கூட சில பேர் என்கிட்டலாம் கேட்டாங்க, என்னங்க இந்த மாதிரிலாம் போடுறாங்க, என்னங்க சென்னையில் ஒரு சம்பவம் நடக்க போதெல்லாம் போடுறாங்க, என்னங்க இது அப்படி இப்படின்னு. ஏங்க விஜய் வர்றதை சொல்கிறாங்க போல், ஒருவேளை விஜய் இந்த போராட்டத்தில் கலந்துக்கலாம், அதில் கூட்டம் ஸ்தம்பிக்க போகுதுன்னா அதான் இருக்கும், பெரிய அளவில் கூட்டம் திரட்ட போகிறாங்க போல் அப்படின்னு. இவர்கள் புஷியானந்த் இவங்கெல்லாம் சொல்கிறது என்னென்னா, சென்னையில் 10 லட்சம் பேர் இருக்காங்க உறுப்பினர்கள், ரசிகர்கள் இல்லை உறுப்பினர்கள் அப்படின்றப்போ குறைந்தது நீங்கள் அதில் ஒரு 10% திரட்டினா கூட 1 லட்சம் பேர்.
உறுப்பினர்களும்.
ஆனால் இவர்கள், நான் சொன்னேன்ல, பயிற்சி பெறாதவர்கள், பயிற்சி இல்லாதவர்கள், அந்த ஒரு கட்சிக்குரிய முதிர்ச்சி இல்லாதவர்கள், அது அன்னைக்கு ஆர்ப்பாட்டத்தில் வெளிப்பட்டுச்சு. போலீஸே மிரண்டு போய் ராஜரத்ன ஸ்டேடியம் கொடுத்தா பெரிய அளவில் ஸ்தம்பிச்சிரும்ட்டு இந்த இடத்த ரோடையே குறுக்கில் பர்மிஷன் கொடுத்து இங்கேருந்து பீச் வரைக்கும், அப்படி ரைட்டு திரும்பினா பீச்சில் கூட நின்றுங்க அப்படின்ற அளவுக்கு கொடுத்தாங்க. ஆனால் நீங்கள் அந்த சிவானந்த சாலையிலேயே ஒரு பாதிக்கும் குறைவாக தான் கூட்டத்தை திரட்ட முடிஞ்சது, ஒரு 10,000க்குள்ளே. அப்படியானால் இவர்களுடைய ஏற்பாடு எந்த அளவுக்கு இருக்குன்றது உங்களுக்கே தெரியும். குறைந்த அளவு இவங்க சொன்னாங்கல்ல, மக்கள் பொதுமக்களை திரண்டு வருவாங்கன்னு. அன்னைக்கு சண்டே வேற, எங்கே திரண்டாங்க, எங்கே வந்தாங்க? இதுதான் யதார்த்தம். அப்போ இதை மீறி நீங்கள் இந்த ரோட் ஷோ போகிறது இதெல்லாம் வந்துலாம் கணக்கில் வராது. நீங்கள் அந்த ரோட் ஷோ கூட கோயம்புத்தூரில் எப்படி நடத்துனீங்கன்னு ஊருக்கே தெரியும். மாவட்டத்துலேருந்துலாம் வர வச்சு ஒரு பிம்பத்தை உருவாக்குறது. பொதுவாக இன்றைய காலகட்டத்தில் பொதுமக்கள் பெரிதாக அலட்டிக் கொள்வதில்லை. நீங்கள் வர்றீங்கன்னா டிவியில் மற்ற விஷயங்கள்ல பார்த்துருவாங்க.
இன்னொரு பக்கம் வந்து பேசப்படுறது என்னன்னா, ராஜ்மோகன் அவர்கள் வந்து சொல்லும்போது எங்களுக்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. பொதுச் செயலாளர் பல இடங்களுக்கு சென்று அவரே ஆட்களை அழைத்து கொண்டு வர நிலைமை ஏற்பட்டது. மாற்றுத்திறனாளியெல்லாம் அழைத்து கொண்டு வர நிலைமை ஏற்பட்டது. 8 கிலோமீட்டருக்கு முன்னாடி அனைத்து வாகனங்களும் நிப்பாட்டி வச்சிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி பல குற்றச்சாட்டுகள் வந்து காவல்துறை மீது வச்சிருக்காங்க.
ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துறதுன்றது இது எல்லாம் நடக்கும், இதெல்லாம் தெரிஞ்சு நீங்கள் 1 லட்சம் பேரை திரட்டுன்னு என்ன பண்ணுவாங்க போலீஸ்?
கண்டிப்பாக முடியாது.
சாரி சாரியாக வந்துக்கிட்டே இருப்பாங்க. என்ன பண்ணுவீங்க?
இவங்க பாமக இப்போ ஒரு இது நடத்துனாங்கல்ல, என்ன பண்ணாங்க போலீஸ்?
சித்திரை
போகாதன்னு தடுக்க முடியுதா?
அங்கங்க
எப்போவுமே போலீஸு நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு பார்ப்பாங்க. குறைவான எண்ணிக்கைன்னா கெடுபிடியும் அதிகமாக இருக்கும். உங்களை என்ன ஆர்ப்பாட்டம் நடத்த விட்டு வேடிக்கை பார்க்கறதுக்கா அவர்கள் அதிகாரிகளாக வந்து உட்காந்துருக்காங்க? அதிக மேலே இருக்கவங்க கோச்சிக்க மாட்டாங்க. அப்போ மேலே இருக்கவங்களை திருப்திப்படுத்துக்கு என்ன வேணால் பண்ணுவாங்க. இதெல்லாம் என்ன உங்களுக்கு மட்டுமா நடக்குது? ஆண்டாண்டு காலம் ஏங்க விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவனே புலம்புறாருங்க. மதசார்பற்ற ஆட்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு மத நல்லிணக்க கூட்டம் நடத்த முடியலங்க என்னாலன்னு புலம்புறாரு.
எனக்கு
அதுதான் இன்றைய நிலைமை. அதில் வந்துட்டு நீங்கள் நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்ட்டு நாங்கள் அப்படி பண்ண பண்ணோன்ட்டு ஒன்றுமே பண்ணலையே. சில சால்ஜாப்பு. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க, அவ்வளோ வெயிலில் எப்படி நிற்பாங்க, அதனால தான் எல்லாம் சீக்கிரமாக பேசி முடிச்சிட்டாங்க. உங்கள்ட்ட பேசுறது சப்ஜெக்ட் இல்லையா? ஆயிடுச்சு.
இல்லை, அதுக்குமே ஒரு காரணம் சொல்றாரு. கூட்டம் நடத்துறதுக்கு 1 மணி நேரம் தான் எங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க.
1 மணி நேரம் கொடுக்குறாங்க, அரை மணி நேரம் கொடுக்குறாங்கன்னா அப்புறங்க நீங்கள் கூட்டம் வந்து குமிஞ்சிட்டாங்க, என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ண சொல்கிறேன்னு கேட்கணும். நீங்கள் இப்போ நான்லாம் கட்சியில் இருந்திருக்கேன் அந்த காலத்தில், கம்யூனிஸ்ட் பார்ட்டி இதிலலாம். நாங்கள்லாம் கிட்டத்தட்ட 300 பேர் 400 பேர் இருந்தாலும் பெரிய விஷயம். ஆர்ப்பாட்டம் நடத்த ஆரம்பித்த பிறகு வந்து என்ன ஆர்ப்பாட்டம் தான் பர்மிஷன் தானே வாங்கிட்டோம், அப்புறம் என்ன வேலையை பாருங்கள் சார், நான் பேசி முடிச்சு தான் கலைவோம் அப்படின்னு தான் சொல்லுவோம்.
அந்த ஆர்ப்பாட்டத்தில் விஜய் அவர்கள் பேசும்பொழுது அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார், சாரி சொன்னால் போதுமா சார், நீதி வேணும் எங்களுக்கு, பாதிக்கப்பட்ட 24 குடும்பத்துக்கு எப்போ சார் சாரி சொல்லுவீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருந்தாரு. இது சாரி மாடல், சாரிமா மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி இல்லைங்கிற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறார்.
எவ்வளோ பெரிய முரண் இருக்குது தெரியுதா இவங்க பேச்சில். சாரிமா மாடல் ஆட்சி, ஆனால் நீங்களே சொல்கிறீங்க சாரி கேளுன்னு. நேற்று பழகருப்பையா ஒரு பேட்டியில் கேட்குறாரு, சாரி சொல்லுதுன்னா காலையை மெரிச்சிட்டாரு. அவர் என்ன முதல்வர் போய் ஸ்டாலி சாரி கேட்குறாரு. உயிரே போயிடுச்சுங்க. உயிர் போனதுக்கு என்ன நடவடிக்கை, என்ன நீதி அந்த குடும்பத்துக்கு கொடுக்க போறீங்க? சாரிம்மா எல்லாம் பார்த்துக்கலாமான்னா அந்த பையன் வந்து அதை நான் கொச்சப்படுத்தலை, ஆனால் அந்த வேலையை சொல்கிறாப்புல 80 கிலோமீட்டருன்றாரு, 3 சென்ட்டுனாலும் 2000 ரூபா தான், மொத்தமே 6000 ரூபா தான்றாரு. ஆனால் அந்த குடும்பத்தில் ஒரு உயிர் போயிருக்கு, அதற்கு இவர்கள் கொடுக்குற வேலை பார்த்துக்கலாமா பண்ணிக்கலாமான்னா என்ன இது? அப்போ இதை இவர்களை எடுத்துக்கிட்டு சாரி சொல்கிறது எப்படி சரியாக இருக்கும்னு தான் கேட்கணும். அதுலேயே நீங்கள் உறுதியாக நிற்கணும். அடுத்து என்ன சொல்கிறீங்க? 24 குடும்பத்துக்கு சாரி சொன்னீங்களா?
சாரி
தயவு செய்து சாரி சொல்லிடுங்க சிஎம் அவர்களே. யார் எழுதி கொடுக்குறா? முன்னுக்கு பின் முரண். இன்னொருத்தர் சொல்கிறாரு நீங்கள் பதவியை ராஜினாமா செய்து விடுங்கள் ஒருத்தர்.
அது
இன்னொருத்தர் இந்த துறையையாவது யார்ட்டையா கொடுத்துருங்க. எல்லாரும் பேச்சிலையும் முரண். இன்னொன்று, இவர்களுக்கு என்ன சப்ஜெக்ட் பேசணும், என்ன எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போகணும், அதெல்லாம். இதுக்கு சால்ஜாப் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இளைஞர்கள்ட்டெல்லாம் என்ன பேச முடியும்? 10 நிமிஷம் பேசுறத 2 நிமிஷமாக சொல்லிட்டார் எங்கள் தலைவர். அது கிடையாது. நீங்கள் எவ்வளோ தூரம் அந்த அவங்க உள்ளத்தில் விதைக்கிறீங்களோ, அவங்கள அரசியல்படுத்துறீங்களோ, அவங்க ஒருத்தன் 100 பேரை செலக்ட் பண்ணுவான். இப்படி தான் இயக்கத்தை வளர்க்க முடியும். நீங்கள் தலைவர் முத தடவையாக வர்றீங்க, பெரிய எதிர்பார்ப்போடு எல்லாம் வந்து நிற்கிறாங்க. விக்கிரவாண்டியில் 45 நிமிஷம் பேசுனீங்க, பரந்தூரில் 10 நிமிஷம் பேசுனீங்க, இந்த புத்த வெளியீட்டுலால ஒரு 20 நிமிஷம் பேசுனீங்க, அப்புறம் 5 நிமிஷம் ஆச்சு, 4 நிமிஷம் ஆச்சு, அப்புறம் பேசவே இல்லை. சான்றிதழ் வழங்குவதால் பேசவே இல்லை.
பேசவே இல்லை,
அதுக்கப்புறம் 2 நிமிஷம் பேசுகிறீங்க.
நீங்கள் சொல்கிறீங்க செப்டம்பரில் எங்கள் தலைவர் சுற்றுப்பயணம் போகிறாரு, அங்கே போயிட்டு என்ன இப்படி கையாட்டு போயிடுவாரா? கமல்ஹாசனே பேசுகிறாரு, நடிகர் வந்தவர். நீங்கள் அப்போ இந்த கட்சிக்கு வந்துட்டீங்க, தலைவர் ஆகிட்டீங்க, முதலமைச்சர் ஆகிற ஆசை இருக்குது, முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டாங்க. அப்போ நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கிட்டு பேசணுமா வேணாமா? எனக்கு 2 சந்தேகம் இருக்குது. ஒன்று, இவர்கள் ஏதோ ஒரு வகையில் திமுகவுடன் ஒத்து போகிறார்களோ. பல இது பாருங்கள், இவருடைய தீர்மானம், இவருடைய கொள்கை, இவருடைய எல்லாமே திமுகவுடைய ரிப்ளிகாவாக தான் இருக்குது. அந்த மேடை அமைப்பு கூட பார்த்தீங்கன்னா திமுகவுடைய தான் இருக்குது. பல பேர் திமுக தலைவர்களோட நெருக்கமாக இருக்கிறாங்க அந்த கட்சியில் இருக்கிறவங்க. அந்த கட்சியில் இருக்கிறவர்கள் முக்கியமான ஆட்கள் திமுகவுடைய தலைமைக்கோ அல்லது திமுகவுடைய குடும்பத்திலோட முக்கியமானவர்களுக்கோ நெருக்கமாக இருக்கிறவர் விஜய்க்கும் நெருக்கமாக இருக்கார். இது வந்து பார்ட்டியில் எதிரொலிக்குமானா எதிரொலிக்கும். அப்போ இந்த சந்தேகம்லாம் வருது. அப்போ நீங்கள் இந்த சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய மேடை பேச்சு, உங்களுடைய பேச்சுகள், உங்களுடைய செயல்கள் தான் நிரூபிக்கும். அப்போ ஆர்ப்பாட்டம்னா பேருக்கு ஒரு 5000 10,000 பேரை தட்டுறதுக்கு நீங்கள் எதுக்கு? அது மற்றவங்கள தட்டிட்டு போயிடுவாங்க. நீங்கள் தானே சொன்னீங்க சென்னை ஸ்தம்பிக்கும்னு.
அதே மாதிரி சிபிஐக்கு பின்னாடி கொடுத்துட்டீங்க இந்த வழக்கை, கொடுத்துட்டு பிஜேபி ஆர்எஸ்எஸ் பின்னாடி நீங்கள் ஒளிஞ்சிட்டீங்க. நீங்கள் வந்து ஒரு ஜட்ஜ் மூலமாக ஸ்பெஷல் டீம் போட்டு இதை என்கொயரி பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு.
இவர்கள் வந்து நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்ல, மெச்சூரிட்டி இல்லை, மெச்சூரிட்டி இல்லைன்னு. இவர்களுக்கு எஸ்ஐடினா என்னன்னு தெரியல, சிபிஐ என்னன்னு தெரியல. சிபிஐ நான் கேட்குறேன், சிபிஐ வந்து ஆர்எஸ்எஸ் உடைய கைப்பாவைங்க. சரிங்க, நான் ஒத்துக்கிறேங்க. அப்போ நான் அமலாக்கத்துறையும் ஆர்எஸ்எஸ் உடைய கைப்பாவை தானே இருக்கணும். அப்போ அமலாக்கத்துறை வந்து டாஸ்மாக்கு எதிராக ரைடு பண்ணுது. அதை பற்றி உங்களுடைய நிலைப்பாடு என்ன? தவெகவுடைய நிலைப்பாடு என்ன? ஆர்எஸ்எஸ் கைப்பாவையை வைத்து தமிழக அரசை பழி வாங்குகிறார்கள், அவர்கள் உத்தமர்கள். டாஸ்மார்க்கில் எதுவுமே நடக்கலை. இப்போ சிபிஎம்லாம் சொல்கிறாங்களே தலைவர்கள்லாம் முட்டு முரட்டு முட்டு கொடுக்குறாங்களே, அந்த மாதிரி முட்டு கொடுக்குறீங்களா?
ம். கொடுக்குறாங்க.
உங்களுடைய நிலைப்பாடு என்ன? ஆர்எஸ்எஸ் கைப்பாவைங்க, இவங்களை பாவங்க, இவங்கள அநியாயம் பண்ணுறாங்க பாருங்க. அவங்க என்ன பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறாங்க, குடிக்கிறவன் 300 ரூபா குடிக்கிறவன் கூட 10 ரூபா கொடுத்தான்னாங்க தப்பு. அதை போய் நம்மளுக்கும் எதிர்கட்சி தம்பிக்கும் சண்டை, லைட்டாக கீறிட்டாப்புல குடல் வந்து வெளியே வந்துச்சு, அதுக்கு போய் தம்பி உள்ள வச்சு அந்த மாதிரி ரேஞ்சில் அப்படி தானே பேசணும் நீங்கள். உச்சநீதிமன்றம் அண்ணா நகர் சிறுமி வழக்கில் சிபிஐ விசாரணையை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதை எதிர்த்து இவர்கள் உச்சநீதிமன்றம் போனாங்க. உச்சநீதிமன்றம் இதில் நியாயம் இருக்குது, நீங்கள் சிபிஐ விசாரணை வேணான்றீங்களா சார், ரைட்டு. 7 ஐபிஎஸ் ஆஃபீஸர்கள், அந்த 7 பேரும் தமிழர்களாக இருக்கக்கூடாது, வட இந்தியத்திலிருந்து தமிழக கேடர்களாக இருக்கிற 7 ஐபிஎஸ் அதிகாரிகளை எஸ்ஐடி போட்டு அதை எங்களுடைய மேற்பார்வையில் பண்ணுவோன்னு. இன்ன வரைக்கும் என்ன ஆச்சு?
கேஸ் நடந்துகிட்டே தான் இருக்கு.
கேஸ் நடந்து தானே இருக்குது. என்னங்க, ஒரு சின்ன ஒரு அதை ஒரு பாலியல் பலாத்காரம் ஒரு சிறுமிக்கு நடந்திருக்கு, அதை விசாரித்து அதுக்கு சார்ஜ் ஷீட் போகிறதுக்கு எவ்வளோ நாளுங்க? குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுத்து எவ்வளோ நாள் ஆக போகுது?
அண்ணா யூனிவர்சிட்டி கேஸை முடிச்சிட்டாங்க. ஆனால் அண்ணா நகர் கேஸ் லைவ்ல இருக்கு இன்னும்.
இல்லை, அதுக்கு முன்னாடியே நடந்தது அது.
ஆமாம்.
அண்ணா யூனிவர்சிட்டி கேஸில் கூட நீதிமன்றம் என்ன சார்ஜ் வச்சுது? கமிஷனர் ஏன் பேட்டி கொடுத்தாரு?
கொடுக்கலாங்க அப்படின்னு மறுநாள் போய் சொல்கிறாங்க. சென்சிட்டிவான விஷயங்களை கொடுக்கறதுக்கு இவர் ஹையர் அத்தாரிட்டி பர்மிஷன் வாங்கினாரா? இவர் சென்சிட்டிவான விஷயங்களை இவர் கொடுக்கலாமா? இவரே வந்து தீர்ப்பு சொல்லலாமா? ஒருத்தர் தான் குற்றவாளி, இவர் எப்படி சொல்லுவார்? இவர் வரம்பு மீறி செயல்பட்டுருக்கார், இவர் மேலே துறை ரீதியாக தேவைப்பட்டால் நடவடிக்கை எடுக்கணும். அதை போய் நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் தடை வாங்கினீங்க. அதுக்கு பிறகு இந்த விவகாரத்தில் எஃப்ஐஆர்லேருந்து பல விஷயங்கள் சந்தேகமாக இருக்குது, இந்த வழக்கை எஸ்ஐடிக்கு மாத்திரன்னு அவர் நீதிமன்றம் மாற்றுச்சு. இங்கே வெளியே இவர் மட்டும் இல்லை, யார் அந்த சார் அப்படின்னு வெளியில் பெரியதாச்சு.
பேச்சு.
ஆனால் அங்கே என்னாச்சு? ஞானசேகரன் மட்டுமே ஆச்சா?
மேடம் குற்றவாளி.
அதை எல்லாரும் எதிர்கட்சிகள் ஏற்றுக்கிச்சா? ஏற்றுக்கலல்ல. அப்போ நீங்கள் சொல்கிற நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களா?
ஏற்றுக்கிட்டோம்.
ஏற்றுக்கல. அப்போது எஸ்ஐடி வந்து கரெக்டான விசாரணை நீங்கள் ஒத்துக்குவீங்களா? திருப்புவனம் வழக்கில் அந்த எஸ்பி அவரை காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றினீங்க. நேற்று அவருக்கு பதவி கொடுத்துட்டாங்க. ஏன் கொஞ்ச நாளாவது வைக்க வேண்டியதானே? அப்போ இவர்கள் வந்து எந்த அளவுக்கு ஸ்டேட் போலீஸுக்கு இவங்க முட்டு கொடுக்குறாங்க. ஸ்டேட் போலீஸ் எப்படி இவங்க? சரி, நான் உங்கள் வாதத்துக்கே வர்றேன். சிபிஐ ஆர்எஸ்எஸ் உடைய கைப்பாவை. ஆர்எஸ்எஸ்ஸுக்கும் அவர்கள் ஆட்சி நடத்துகின்ற பாஜகவிற்கும் திமுகவை பிடிக்காது. அப்போ அவர்களுடைய கைப்பாவையான சிபிஐ கிட்ட இந்த விசாரணை போனால் அது திமுகவுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா?
இந்த வழக்கு போகிறது பாதகமாக தான் இருக்கும்.
அப்புறம் ஏன் அதை மறுக்கிறீங்க?
அது மட்டும் இல்லாமல் இந்த மேடையில் அவங்க பேசியிருந்தது மொத்தம் 4 பேர்.
அதனால் இவர்கள்
நிர்மல்குமார் பேசியிருக்காரு, அப்புறம் அருண் அவர்கள் பேசியிருக்காங்க, ஆதவ் அர்ஜுனா பேசினா, விஜய் அவர்கள் பேசியிருக்காங்க. இந்த 4 பேர்கிட்டையுமே முரண்பட்ட கருத்துக்கள், நீங்கள் முதல்ல குறிப்பிட்ட சொன்ன மாதிரி 4 பேர்கிட்டையுமே முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கு.
ஆமாம்,
இந்த முரண்பட்ட கருத்துக்களை மேடையில் இந்த நேரத்தில் இவங்க காமிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
அவர்களுக்குள்ள ஒரு ஒருங்கிணைப்பு இல்லைங்க. ஆதவ் அர்ஜுனா 20 நிமிஷம் கூட பேசுவார். அவர் பேசக்கூடாதுன்னு அவருக்கு நெருக்கடி. இல்லாட்டி அவர் அதில் தயாராகலை. ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நடந்திருக்கும். ஹோம்ஒர்க்குன்னு ஒன்று இருக்குங்க. நீங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்த வர்றீங்க, அதுக்கு நீங்கள் 10 நாளைக்கு முன்னாடியே முடிவு பண்ணியிருப்பீங்க. அப்போது குறைந்தபட்சம் இந்த திருப்புவனம் வழக்கில் என்னென்ன நடந்துச்சுன்றத எவ்வளோ யூடியூப்பில் அதில் இதில் இருக்குது, பேப்பரில் இருக்குது. இல்லை நீங்கள் ஒரு டீமை போட்டு இந்த அதான் ஒருத்தர் வெட்டியாக சுற்றிட்டு இருக்காரு ஜான் ஆரோக்கியசாமின்னு, அவரை கூப்பிட்டு டீட்டெயிலாம் எடுத்து கொடு நான் பேசணும் அப்படின்னா இது பண்ண போகிறாங்க. எப்படி பேசணும் என்ன பேசணும்னு பார்த்து வச்சுக்கலாம். ரெண்டாவது, அந்த 18 ஃபேமிலியை நீங்கள் சந்திக்கிறீங்க. அவங்கள்ட்ட உட்காந்து ஒரு ஃபேமிலிகிட்ட 5 நிமிஷம் செலவு பண்ணாலே அவங்க கண்ணீர் கதைகள் அவ்வளோ இருக்குது.
நிறைய
அதில் போலீஸ் என்ன அட்ராசிட்டி பண்ணிச்சு, இவர்கள் எப்படி பாதிக்கப்பட்டாங்க, அன்னைக்கு என்ன சம்பவம் நடந்தது, மரணத்திற்கு பிறகு என்ன பண்ணாங்க, அதுக்கப்புறம் முறையான நீதி கிடைச்சதா, நீதிமன்றத்தில் என்ன நடந்தது, போலீஸ் எந்த வகையில் நடந்து கொண்டது, காம்பன்சேஷன் கிடைச்சதா, இந்த மாதிரி பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதை ஒரு குறிப்பாக எடுத்துக்கிட்டாலே நீங்கள் மேடையில் பேசுகிறதுக்கு நீங்கள் எப்போவுமே கள அரசியல் தான் உங்களுக்கு ஜெயிக்கும். ரிப்போர்ட்டிங்கும் அப்படி தான். ஏங்க பாதிக்கப்பட்டவங்க கண்ணீர் விட்டு சொல்லும்போது நம்ம அதில் ஈல்டாகி நம்ம உணர்வுபூர்வமாக இதாகிடுவோம். அப்போ இது எல்லாம் கலந்து திருப்புவனம் அந்த அஜித்குமார் மேட்டரையும் கலந்து மேடையில் நீங்கள் பேச வரும்பொழுது மிகுந்த படைபலத்தோடு வருகின்ற ஒரு போர் வீரன் மாதிரி வந்து நீங்கள் நிற்பீங்க.
அப்போ நீங்கள் எடுத்து வாழை சொலட்ட ஆரம்பிச்சிங்கன்னா சும்மா தக தக தகன்னு அப்படியே செதறும் மேடை, அப்படியே தீ பிளம்புகள் கிளம்பும். அந்த வைகோலாம் பேசுவார் பாருங்க, சீமான்லாம் அந்த மாதிரி அப்படியே அந்த அந்த ரசிகர்கள், அந்த இவன் ரசிகர்கள் தான் அவன் வந்து அரசியல் படுத்தப்படுவான், அவன் அப்படியே மாறுவான். அவ்வளோ அநியாயம் நடந்திருக்குதா, இது நடந்திருக்கான்னு. ஆனால் நீங்கள் டெம்ப்ளேட் வசனங்கள் பேசிட்டு போறீங்க. உங்கள் உணர்ச்சியே இல்லாமல் அந்த இதில் எதுலேயுமே ஈல்ட் ஆகாமல் ஏதோ பேசணும்னு பேசுகிறீங்க. அந்த உணர்ச்சி பிரவாகமே இல்லை. ஏன்னா உங்களுக்கு அந்த இதில் நீ உங்களுக்கு கோபம் வரல, ஒரு சினிமா வசனமாக தான் எடுத்துக்கிட்டீங்க. சரி நீங்கள் தான் அப்படின்னு பார்த்தா மற்றவர்களும் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே. இந்த புஷியானதெல்லாம் அதுக்கெல்லாம் லாய்க்கு இல்லை. அவருக்கு ஒரு தேட்டர் ரிலீஸ் ஆச்சுன்னா எவ்வளோ படம், எவ்வளோ டிக்கெட்டு, அந்த டிக்கெட்டை எந்த ஏரியாவில் எவ்வளோ விற்கலாம், அந்த வசூல் கரெக்டாக வருதா, இதுதான் அவருடைய இது. அதிகபட்சம் சேர் எவனா எடுத்துக்காம பார்த்துக்கணும். அன்னைக்கு கூட எங்கள் சேருக்கு கேட்டிருப்பானுங்க, அண்ணா சேர் போடலாமா, ஐயோ வேணாம் பொதுச் செயலாளருக்கு அதுவே வேலையாக போயிடும் அப்படின்னு.
சேர் இல்லைண்ணே
அதனால் அது முடிஞ்சிடுச்சு. ஆதவ் அர்ஜுனா இன்னும் அவர் பேச்சு தமிழுக்கே வரல. இதெல்லாம் நான் வைக்கிற விமர்சனம். இது வந்து அவங்கள இழிவுபடுத்துறதுக்கு பேசலை, அடுத்த கட்டத்துக்கு அவங்க போகிறதுக்கான ஒரு விமர்சனம்.
முன்னேறணும்,
பேச்சு தமிழுக்கே இன்னும் அவர் மாறல. அதற்கான பயிற்சி எடுத்துட்டு சப்ஜெக்ட் அவர் சில விஷயங்களுக்குள்ள மாட்டிக்கிட்டு சிக்கிக்கிட்டு நிற்கிறார். அதை விட்டு வெளியே வரணும். அரசியல்வாதி பொதுவானவராக மாறிடணும், எல்லா சப்ஜெக்டையும் தொடரணும். அப்போ அது நீங்கள், நான் கேட்குறேன், ஆதவ் அர்ஜுனா தலித் மக்களுக்காக ரொம்பவும் கடுமையாக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ரொம்ப அந்த விஷயங்களுக்காக ஒரு கூடுதலாக கவனம் செலுத்தக்கூடியவர்.
குரல் கொடுப்பேங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
இந்த 18 பேரில் இல்லையா, பெரும்பாலான இருப்பான், 12 பேராவது இருப்பான். செப்டம்பரில் நீங்கள் போக போகிறீங்க பிரச்சாரம். இப்போ இந்த சைடு இவர் எழுச்சி பயணம் கிளம்பிட்டார். இவர் மண்ணை காக்கிறோம் மானத்தை காக்கிறோன்னு போகிறாரு. தமிழ் மண் மக்களுடைய மானத்தை காக்க போகிறாங்களாம். நீ டாஸ்மாக்கை திறந்து வச்சு அவன் குடிச்சிட்டு மானம் போயின்னு இருக்குது. ஒரு குடிகாரனுக்கு என்ன இருக்கும்? மானமே இருக்காது. குடிச்சிட்டு உளுந்து கிடப்பான், ஃபேமிலியில் துட்டு கொடுக்க மாட்டான், சண்டை நடக்கும், பக்கத்து வீட்டில் பார்ப்பாங்க, சொந்தக்காரங்க மத்தியில். ஆனால் மானம் காக்கணும்னு சொல்ல டாஸ்மாக்கை திறந்து வச்சு எங்கே மானத்தை காக்கிறது? தமிழன் தன்மானத்தை எங்கே? தன்மானத்தை அடக்க வச்சு தான் உங்கள் தன்மானத்தையும் அடக்க வச்சுட்டீங்க.
எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க.
3 நிதி ஆயோக்கு போக மாட்டோம், ஆய் பாசிச பாஜக ஆய் ஊய் அப்படி தாயை தடுத்தால விட மாட்டோம், மனோகர வாசனம்லாம் பேசியிருந்தாங்க. பட்டுன்னு ஒரு இடி ரைடு வந்தோடனே ஐயா அப்படின்ட்டு நிதி ஆயோக்கில் போய் கலந்துக்கிட்டு பிரதமரை, நிதி ஆயோக் கலந்துக்கிட்டு எதுக்கு பிரதமரை பார்க்குறீங்க? அதே பிரதமர் தானே இங்கே சென்னைக்கு வந்தார், இது தமிழ்நாட்டுக்கு வந்தார், பார்த்தீங்களா? முதலமைச்சர் புரோட்டோகாலில் ஊட்டி போயிட்டீங்க, வேறு எதுக்கு போயிட்டீங்க?
ஊட்டிக்கு போயிட்டீங்க.
2 தடவை வேறு யாரையும் பிடிச்சி அனுப்பிச்சு வைக்கிறீங்க. அப்போ உங்கள் தன்மானம் எங்கே போச்சு? இவர்கள் தன்மானம்லாம் இதுதான். இது இன்னைக்கு இல்லை, அது அந்த காலத்துலேருந்த தமிழன் மானம் வீரம் கலிங்கத்து பரணி ஆய் ஊயின்னுவாங்க. பட்டுன்னு பிரச்சனை வச்சு வச்சுங்க, தனியாக ரூமுக்குள்ளே போய் நான் தலைவரேனா அது சும்மா பேசுது, நீ மனசில் வச்சுக்காதீங்க. சிங்கமே நீ போ சிங்கமே, நான் பார்த்துக்கிறேன் சிங்கமே, அதுதான். அதனால் இவர் ஒரு பக்கம் பிரச்சார பயணம், அவர் ஒரு பக்கம் பிரச்சார பயணம். நீங்கள் செப்டம்பரில் தொடங்குறீங்கன்றாங்க. இந்த வடிவேலுக்கு அது மாதிரி தெருக்கு வாடான்னு பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், ஜூன் மாதம் பாருடா, என் பிறந்த நாளுக்கு பாரு எப்படி வரேன் பாருன்னு வீட்டை விட்டு வெளியே வரல. அப்புறம் இப்போ செப்டம்பர்னுங்கிறாங்க. செப்டம்பரில் நீங்கள் என்ன பேச போகிறீங்க?
இல்லை, அதுவுமே அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு எதுவும் வரல. என்ன
சொன்னார் இவர்.
அது செயற்குழுவில் சொல்லியிருக்காங்க, அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு.
ஆமாம், அதானே அதிகாரப்பூர்வம். செயற்குள்ள சொல்கிறத விட வேற என்ன சொல்லணும்? செனட் சபை ஆமாம் வந்துடுவேன்னாங்க.
அப்படி பார்த்தா மாநாட்டிலையும் சொல்லிட்டு இருந்தாங்க அவங்க, ஜனநாயகம் படப்பிடிப்பு முடிஞ்சோடனே வந்துடுவான்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம். அப்புறம் மாத்திரம்ல, இப்போ டிசம்பர்னுவோம், நாளைக்கு மழை வந்துச்சு நாங்கள் என்ன பண்ணுறோம், இப்போ வெயில் வந்துச்சுன்றாங்கல்ல, ஏன்டா ஆர்ப்பாட்டம்னா போலீஸ் வந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே க்ளோஸ் பண்ண சொன்னாங்க. அப்படியே போலீஸ் சொல்கிறதே கேட்டுனா போங்க, நல்லாவே இருப்பீங்க. போலீஸ் சொல்லும் நாளைக்கு நீங்கள் வந்தால் பாதுகாப்பு இல்லை, வர வேணான்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் நான் செப்டம்பரில் வரல அப்படின்னு. கேட்டால் போலீஸ் சொல்லிச்சு. அப்புறம் ஒரு இடத்துல போய் நிற்கிறாங்க, போலீஸ் சொல்லிச்சு இங்கே நிற்கக்கூடாதுன்னுச்சு, அதனால் அங்கே போய் நிற்கிறேன்னுவாங்க. இப்படியே போலீஸு போலீஸ். ஏன்னா இவங்க வந்து அதான் சொல்கிறேன், நானே கூட இவர் புஸ்ஸி ஆனந்த் ஒரு இடத்துல பேசுகிறாரு, போலீஸ் என்ன பண்ணும், அவங்களும் பாவம், அவர்களும் மனிதர்கள் தானே அப்படி இப்படின்னு. ஏன்னா அந்த உருட்டு உருட்டுறீங்க. இது யார் சொன்னது? ரவுடி பசங்க எங்கேயாவது பேச. ஒருத்தன் கோஷம் கொடுத்துனுக்குறான், ஒரு எஸ்ஐ இப்படி வந்தோடனே டபுக்குன்னு ஓடி உள்ளே போகிறான். எல்லாம் உள்ளே போங்கன்னா எல்லாம் கலைஞ்சு உள்ளே போகிறாங்க. அந்த போராட்ட குணம் இல்லை. கைது பண்ணுவோம் வாங்கப்பா பஸ்ஸில் இறங்குப்பானா தெரிச்சு ஓடுறாங்க. என்ன காலையில் கைதாகி சொல்லனா துன்பங்களை அனுபவித்து மாலையில் விடுதலையாக போகிறீர்கள்.
மாலையில்
சரி, 15 நாள் ரிமாண்ட் பண்ணுறாங்க, ஜாமீனில் வர போகிறீங்க, அரசியல் கைதி தானே நீங்கள், அக்யூஸ்டா? கேட்டால் வழக்கு போட்டுருவாங்க. வழக்கு போடட்டுமே. எந்த அரசியல் கட்சி தலைவரும் 100க்கும் குறைவான வழக்குகள் வைத்திருக்கார் சொல்லுங்க யாராவது?
விஜய் கைது அப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் எவ்வளோ பெரிய பரபரப்பு இருக்கும்.
ஏங்க அந்த லேடிஸுங்க, அவங்க மகளிர் அணியினர் விஜயுடைய கடிதத்தை ஃபேம்லெட்டாக கொடுத்தாங்க, அவங்கள கைது பண்ணணும்னு அன்னைக்கு நான் பார்க்குறேங்க.
கொடுத்துக்காக
சாரி சாரி அரெஸ்ட் ஆகுறாங்க விஜய் ரசிகர்கள்.
எவ்வளோ பெரிய ஒரு பரபரப்பு இருக்கும்.
ஏங்க ராமதாஸ் ஏங்க ஸ்தம்பிக்க வச்சாரு? எப்படி அந்த இடஒதுக்கீடு வந்தது? நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணாதான் நீங்கள் வர முடியும் அடுத்த கட்டத்துக்கு. அதை விட்டு நீ தளபதியே செதறினார்னா படை வீரர்கள்னா வாங்க.
இறுதி அந்த மேட்டரில் ஒரு கேள்வி என்ன, இந்த 24 பேர் பாதிக்கப்பட்ட 24 குடும்பத்தோட வழக்குகளை நாங்களே கையில் எடுத்து நாங்கள் ஆஜராக போகிறோம், இந்த வழக்குக்கு தேவையான அனைத்து வழக்கறிஞர் விஷயமும் எல்லாமே நாங்களே சப்போர்ட் பண்ண போகிறோம்னு சொல்கிறாங்க. இந்த வழக்கு ஏற்கனவே ஆல்ரெடி நடந்துட்டு இருக்க ஒரு வாய்ப்பு இருக்கும். இவங்க புதுசாக போய் இந்த வழக்கு எடுக்க போகிறாங்களா, இல்லை அவங்கள்ட்ட இருந்து இந்த வழக்கு எடுத்து நடத்த போகிறாங்களா? இதுலேயுமே ஒரு முரண்பாடு இருக்கிற மாதிரி தெரியுது.
அவங்கள்ட்ட இருந்து எடுத்தும் நடத்த முடியாது.
ஏன்னா நோ அப்ஜெக்ஷன் சொல்லிடுவாங்க.
ஆமாம், அந்த குடும்பத்தாருக்கு வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குன்னா அதில் இவர்கள் எப்படி இணைகிறார்கள், அதெல்லாம் கொஞ்சம் சட்ட சிக்கலான விஷயந்தான். வழக்கறிஞர்கள்ட்ட கேட்டால் இன்னும் கொஞ்சம் கூடுதல் இது கிடைக்கும். அந்த மாதிரி போயிட்டு எனக்கு என்னென்னு எடுத்தும் நடத்த முடியாது. வேறு உதவிகள் பண்ணலாம். அந்த யார் வழக்கறிஞர்னு பார்த்து அவர் கூட அந்த இது போட்டு பண்ணுறது மாதிரி பண உதவி, அந்த குடும்பத்தில் ஏதாவது பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா, அந்த வீட்டில் ஒரே பையன் அவன் இறந்துட்டான், அந்த அம்மா தனியாக இருக்காங்க அப்படின்னா அந்த அம்மாவுக்கு ஏதாவது உதவி பண்ணுறது, இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணலாம். ஆனால் இவர்கள் தன்னுடைய கட்சியிலேயே கிட்டத்தட்ட 25-30 வருஷமாக இருந்த கேரளாவு, திருவனந்தபுரம், நெல்லையெல்லாம் பார்த்துக்கிட்ட சஜீவனை, இறந்து போன சஜீவன் ஃபேமிலியில் கூட கூட்டு போய் ஒரு துக்கம் விசாரிக்கல விஜய். இதனையே அவருக்கு நண்பர், இவர் கட்சிக்காக அவர் இருந்தார், திருநெல்வேலி மாவட்ட செயலாளர். அவர் இறந்தப்போ பாடி சென்னையில் இருந்தது. இவங்க தான் வழக்கமாக உருட்டுவாங்கல்ல, விஜய் வந்தால் சென்னையை ஸ்தம்பிச்சிரும், பொதுமக்களுக்கு யார் பாதுகாப்பு கொடுப்பது, விஜயை நாங்கள் பார்த்துக்கொள்வோம். அதனால போய் பார்க்க போகல. நெல்லைக்கு புஸ்ஸி அமுச்சு விட்டார். அதற்கு பிறகு அந்த ஃபேமிலியை துக்கம் விசாரிக்கணும். சார் நீங்கள் போகல, அவர்களையாவது கோயம்புத்தூரில் ஒரு இது நடத்துனீங்க பூத்துக்கு, அன்றைக்கி வரவழைச்சிருக்கலாம். அன்றைக்கி அவருடைய படத்தை அங்கே திறந்து வச்சு அவரை நாங்கள் மறக்க மாட்டோம், அந்த குடும்பத்துக்கு நாங்கள் இருப்போம், துணையாக இருப்போம்னு அங்கே ஒரு நிதி உதவி, அந்த படத்திறப்பு இப்படி ஏதாவது பண்ணியிருக்கலாம். அதுக்கு பிறகு செயற்குழு நடத்திட்டீங்க, அதுலேயும் பண்ணலாம். நான் இது சொன்னப்போ இது நான் ஓப்பனாக பேசுகிறேன். கீழே வந்து கண்டவனும் அது ஒரு ரோட்டில் போகிறது வரதெல்லாம் போடும்ல, அதுக்கு ஒன்றுமே தெரியாது. தெரியுமா உனக்கு, எங்கள் தலைவர் தான் பண்ணுகிறாரு, படிக்க வைக்கிறாருன்னு. யார் படிக்க வைக்கிறாருன்னு நமக்கு தெரியும், அவங்க பேர்லாம் சொல்ல முடியுமா? அதனால் இந்த மாதிரி இப்போவும் அதே தான் சொல்கிறானுங்க. இப்போவும் நான் சொல்கிறேன், இவர்கள் ஒரு சஜீவனுக்கே சஜிக்கே அந்த கட்சியில் பாடுபட்டவருக்கே நீங்கள் எதுவும் பண்ணலன்னா நீங்கள் எப்படி இந்த 24 குடும்பத்துக்கு பண்ணுவீங்க? இதே மேடை ஏற்றி ஒரு படத்தில் பண்ணுவாங்க, செயின்லாம் போடுவாங்க, பில்லாரங்காவா கேடி பில்லா கில்லாரங்க போட்டு என்னன்னு பார்த்தா கௌரிங் செயின், அந்த மாதிரி வேலைலாம் கூட நடக்கும்.
கௌரி.
உண்மையில் பண்ணீங்கன்னா பாராட்டலாம்.
மிக்க நன்றி உங்க நேரத்தையும்.
நன்றி.